Agananuru padal. பாலை தலைவியின் பிரிவுத் துயர். திணை: பாலை. துறை: தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: குடவாயிற் கீரத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். விசும்பு தளிர் பொழிந்து வெம்மை நீங்கி தண் பதம் படுதல் செல்கவே என பல் மண் நாம் செல விழைந்தனமாக ஓங்கு புகழ்க் கான் அமர் செல்வி அருள் வெண் கால் பல் படை புரவி எய்திய தொல் இசை நுணங்கு நுண் பனுவற் புலவன் பாடிய. இள மழை தவழும் ஏழிற் குன்றத்து கரும் கால் வேங்கை செம்பூம் பிணையல் ஐது எந்து அல்குல் யாம் அணிந்து உவக்கும் சில் நாள் கழிக என்று முன் நாள் நம்மொடு பொய்த்தனர் ஆயினும் திருந்து வேல் இளையர் சுரும்பு உணம் மலைமார் மாமுறி ஈன்று மரக்கொம்ப் அகைப்ப உறை கழிந்து உலர்ந்த பின்றை பொறைய சிறு வெள் அருவித் துவளையின் மலர்ந்த கருங் கால் நுணவின் பெருஞ் சினை வான் பூத் செம் மணற் சிறு நெறி கம்மென வரிப்ப காடு கவின் பெறுக தோழி! ஆடு வலிக்கு ஒல்கு நிலை இற்றி ஒரு தனி நெடு வீழ் கல் கண் சீக்கும் அத்தம் அல்கு வெயில் நீழல் அசைந்தனர் செலவே. தோழி! வானத்திலிருந்து மழை பொழிந்து வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. நாம் பலமுறை பயணிக்க விரும்பியிருக்கிறோம். உயர்ந்த புகழுடைய காட்டில் வாழும் கொற்றவையின் அருளால் வெண்குதிரைகள் பூட்டிய தேரில் வந்த தொன்மையான இசை ஞானம் மிக்க புலவர் மேகங்கள் தவழும் ஏழில் மலையின் அழகைப் பாடினார். அந்த மலையில் கருமையான அடிப்பகுதியைக் கொண்ட வேங்கை மரத்தின் சிவந்த பூக்களைப் பறித்து மெல்லிய இடை உடைய நாங்கள் அணிந்து மகிழும் சில நாட்கள் கழியட்டும். முன்பு ஒரு காலத்தில் நம்மிடம் பொய் சொன்னவர்கள் திருத்தமான வேலை உடைய இளைய வீரர்களுடன் வண்டுகள் மொய்க்கும் மலைகளுக்குச் செல்கிறார்கள். பெரிய தளிர்களை ஈன்று மரக்கிளைகள் செழித்து வளர மழைக்காலம் முடிந்து வறட்சி ஏற்பட்ட பின் சிறிய வெள்ளை அருவியின் துளிகளால் மலர்ந்த கருமையான அடிப்பகுதியைக் கொண்ட நுணவு மரத்தின் பெரிய கிளைகளிலிருந்து உதிர்ந்த வெண்மையான பூக்கள் சிவந்த மணல் பாதையில் வரிசையாகக் கொட்டிக் கிடக்கின்றன. ஆடுகின்ற காற்றுக்கு அசைகின்ற ஒற்றை நீண்ட வேர் பாறைகளின் இடுக்குகளை துளைக்கும் கொடிய பாலை நிலத்தின் வெயில் நேரத்தில் மரநிழலில் இளைப்பாறி மெதுவாகச் செல்வார்கள். ஆகக் காடு அழகு பெறுகிறது.
வானம் மழை பொழிந்து வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவட்டும். உயர்ந்த புகழையுடைய காட்டில் வாழும் செல்வியின் அருளால் வெண்மையான கால்களையுடைய குதிரைகள் வந்து சேரட்டும். தொன்மையான இசை நுணுக்கங்களை அறிந்த புலவன் பாடிய மேகங்கள் தவழும் ஏழில் மலையில் கருமையான அடிமரத்தை உடைய வேங்கை மரத்தின் சிவந்த பூக்களைச் சூடி மகிழ்வோம். முன்பு நம்மிடம் பொய் சொன்னவர்களாயினும் திருத்தமான வேலை உடைய இளைய வீரர்களுடன் வண்டுகள் உண்ண மலையில் மரக்கிளைகள் தழைத்து வளரட்டும். சிறிய வெள்ளை அருவியின் துளிகளால் கருங்கால் மரத்தின் பெரிய கிளைகளில் உள்ள பூக்கள் மலர்ந்து சிவந்த மணல் வழியில் விழட்டும். காடு அழகு பெறட்டும். ஆடுகின்ற காற்றுக்கு அசையும் நிலையற்ற விழுதுகள் பாறைகளை துளைக்கும் கொடிய வழியில் மெல்லிய வெயில் நிழலில் இளைப்பாறிச் செல்வோம்.